அன்பார்ந்த சொந்தங்களுக்கு என் இனிய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நித்தம் ஒரு சன்மார்க்க சிந்தனை. போலி என்றும் ஆபத்துதான். புவியீர்ப்பு தத்துவ மேதை ஒருவர், ஐன்ஸ்டைன் என்று ஒரு மேதை இருந்தார். அவருக்கு மிக அதிகமான மரண சக்தி உள்ள ஒரு கார் ஓட்டியிருந்தார். அவர் ஒரு முறை வந்து ஐன்ஸ்டைன் மேதையிடம், ஐயா, நான் உங்களுடன் பல புரோகிராம்களுக்கு பல இடங்களுக்கு வந்திருக்கின்றேன். எனவே உங்களை போல் உங்களுக்கு பதிலாக எனக்கு ஒரு இடத்தில் பேச வாய்ப்பு கிடைக்குமா என்பதாக ஐன்ஸ்டைன் மேதையிடம் கேட்டார். இப்படி அந்த காரோட்டி யோசித்து கொண்டிருக்க, ஆசையை வளர்த்து கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் ஐன்ஸ்டைன் மேதைக்கு ஒரு இடத்தில் வாய்ப்பு கிடைத்தது பேசுவதற்கு. ஆனால் அந்த அழைப்பு கிடைத்த அந்த இடத்தில் ஐன்ஸ்டைன் என்றால் யார் என்பதே தெரியாது. உடனே இந்த ஐன்ஸ்டைன் மேதை அந்த கார் ஓட்டியிடம் சென்று, நீ என்னிடம் உனக்கு இப்படி ஆசை இருக்கிறது என்று கூறினாயே, இந்த இடத்தில் நான் யார் என்று, நான் தான் ஐன்ஸ்டைன் என்று யாருக்கும் தெரியாது. எனவே நீ எனக்கு பதிலாக போய் இந்த இடத்தில் பேசிவிடு, நீ போய் மேடையில் பேசு என்பதாக கூறினார். இப்படி சொல்லிவிட்டு ஐன்ஸ்டீன் மேதை கார் ஓட்டுநர் இருக்கும் இடத்தில் உட்கார்ந்து ஓட்டும் இடத்தில் அவர் போய் அமர்ந்து விட்டார். இந்த கார் ஓட்டி பின் சீட்டில் உட்கார்ந்து விட்டார். இந்த அதிக மனம் சக்தி உள்ள இவர் மேடையில் போய் அதிக நன்றாக பேசிவிட்டார். கடைசியாக இதெல்லாம் பேசிட்டாரு. ஆனால் கடைசியாக ஒரு நபர் சந்தேகம் கேட்டார். எனக்கு சந்தேகமாக இருக்குதே என்பதாக அந்த மனிதர் இந்த போலியை நடிக்க போன இந்த ஐன்ஸ்டைன் போலி ஐன்ஸ்டைன்கிட்ட போய் கேட்டார். அதற்கு இவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த சந்தேகம் தானா, இது என் கார் டிரைவருக்கு கூட தெரியுமே, இது வந்து ஏன்ட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொன்னார். இவர் உண்மையான ஐன்ஸ்டைனா இருந்தால் இவருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பதில், இந்த கேள்விக்கு பதில் இவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவர் போலியானவர் தானே, இவருக்கு எப்படி ஆன்சர் தெரியும்? எனவே இந்த மாதிரி மக்கள் நிறையா பேர் இப்போ உலகத்தில் நடக்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நிறையா பேர் போலியாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு பதில் இவர், அவருக்கு பதில் இவர்னு. அது மாதிரி அது வந்து எப்பவுமே நிலச்சி இருக்காது. என்றைக்காவது ஒரு நாள் அவர் மாட்டப்படுவார், பலனாத்துடன் என்றைக்காவது மாற்றப்படுவார். இன்ஷா அல்லாஹ் இது போன்று இனிமேலாவது நடிக்காமல் அசல் மனிதன் அசல் அவர் போன்று நடிக்க இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரு சன்மார்க்க சிந்தனையோடு சந்திப்போம். இல்லையெனில் சுவர்க்கத்தில் சந்திப்போம். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.